Tamil Navalars சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க, அதுதான் என் பிரார்த்தனை. சரி, தலைப்புக்கு போகலாமா? நமக்குள் சிறைகளா, நமக்குள் ஜெயிலா அப்படின்னு உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். ஆமாம், இப்போது ஜெயிலு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம சினிமாவில் பார்த்துருப்போம். ஜெயில்னால் என்னென்னா, அது வந்து ஒரு குற்றம் செஞ்சவங்களை வந்து தண்டனை கொடுக்கறதுக்காக ஒரு இடத்துக்குள்ளே கட்டுப்பாட்டோடு உள்ளே வைக்கிற இடம். அது நமக்கு தெரியும். நம்ம சினிமாலெல்லாம் ஜெயில் தண்டனைகளெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். அந்த அது நம்மளை கட்டுப்படுத்து இல்லையா, அந்த சிறை வந்து நம்மளை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கும். அதே போல தான் நம் மனசில் நம் முன்னே நாம் முன்னேறுவதை, நாம் வந்து நம் முன்னேற்றத்தை, நம் வெற்றியை வந்து தடுக்கக்கூடிய, கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து நம்மளை தடுக்கக்கூடிய சிறைகள் நம்ம நமக்குள்ளே நிறைய இருக்குது. என்னெல்லாம்? பயம், பேச்சு, கோபம், நெகட்டிவ் திங்கிங், இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே பேச்சு பற்றியும் கோபம் பற்றியும் பதிவு போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து நான் இங்கே கொடுத்துரு இங்கே சொல்கிறேன் பாருங்கள். இப்போது இந்த பதிவில் நம்ம பயத்தை பற்றி, பயம் வந்து பயம் வந்தால் என்ன என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் எடுத்திருக்கோம். சரியா? இந்த பயம் வந்து நல்லது, பயப்படுவது ரொம்ப நல்லது. என்ன இப்போ தான் பயம் சிறைன்னு சொன்னாங்க சொன்னீங்க, அதுக்குள்ளே பயம் நல்லதுங்காங்களே அப்படின்னு உங்களுக்கு ஒரு குழப்பம் வரலாம். இந்த பயம் நல்லது எப்போ தெரியுமா? நம் மனசாட்சிக்கு பயப்பட்டோம்னா அது நல்லது. ஏன்னா மனசாட்சிக்கு பயந்தான் நம்ம தப்பே பண்ண மாட்டோம். மற்றபடி இருக்கக்கூடிய பயம் சிறை தான், நம் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு சிறை தான் அது. இப்போ மனசாட்சிக்கு பயப்பட்டால் அது வந்து பயம், அந்த பயம் வந்து தப்பில்லை. மற்றபடி எல்லாத்துக்கும் பயந்தான்னா அது ஒரு சிறை, நம் முன்னேற்றத்தை தடுக்கும். இப்போ மாவீரன் நெப்போலியன் பற்றி எல்லாருக்கும் தெரியும். அவரை பற்றின ஒரு மித்து, அதாவது ஒரு புனைக்கதைன்னு கூட சொல்லலாம். அவர் வந்து அஞ்சு வயதாக இருக்கும்போது பூனை அவர் மேலே பாய்ந்துருச்சான். அதனால் அவர் பயந்து, அதுலேருந்து அவருக்கு பூனை, அவருடைய ஆழ் மனதில் வந்து பூனைன்னா பயம் அப்படிங்கிறது விழுந்துருச்சு. நெல்சன்கிறவர் வந்து நெப்போலியன் கூட போரிடுறதுக்காக படையோடு வந்தாராம். இ இவருக்கு பூனைன்னா பயம்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டு தன் படையோட எழுபது பூனைகளையும் கூட்டு வந்தாராம். நெப்போலியன் போர் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் தன் தளபதிகிட்ட சொல்லிட்டு போரை தவிர்த்துட்டு போயிட்டாராம். அந்த போரில் நெப்போலியன் படை தோற்றது அப்படின்னு ஒரு செய்தி. இப்போ உண்மையாக பொய்யா இதெல்லாங்கிறது தெரிய வேணாம். ஆனால் இந்த பயம் வந்து நெப்போலியன் வந்து நெப்போலியன் படையை தோற்கடித்தது பார்த்திங்களா. இப்போ நம்ம சைக்கிள் ஓட்டுதோன்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த சைக்கிள் ஓட்டும்போது எதிர வர்ற ஆள் மீது மோதக்கூடாது எப் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு ஓட்டுவோம். ஆனால் நம்ம எவ்வளோ உஷாராக ஓட்டினாலும் நம்ம எதிர வர ஆள்கிட்ட போய் சரிஞ்சிருவோம். இது எதனாலன்னா நம் வெளி மனசு வந்து மோதக்கூடாதுன்னு சொல்லுது, ஆசைப்படுது. ஆனால் ஆழ் மனதில் பயம்ங்கிறது பதிவாயிருச்சு. அந்த பயம் என்ன சொல்லுதுன்னா, அந்த ஆழ் மனது என்ன சொல்லுதோ அதைத்தான் நம்ம உடல் கேட்குமா. அதாவது ஆழ் மனது வந்து பயம் அப்படின்னு நினச்சா அந்த உடலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எதை செய்யக்கூடாதுன்னு பயப்படுவோமோ அதையே போய் செஞ்சுருவோம். அதாவது பதட்டம், அது சொல்லுவாங்கள்ல, பயம் வந்துட்டால் பதட்டம் வரும், பதட்டம் வந்துட்டால் எந்த விஷயத்தையுமே சரியாக போக முடியாது. அதனால் நம்ம சுதந்திரமாக நம்ம செயல்படுவதை அது தடுக்குது. அதனால தான் இது வந்து the fear is one of the jail அப்படின்னு மனதத்துவ நிபுணர் சொல்லுவார். சரி, வின்ஸ்டன் சர்ச்சில் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போய் நீங்கள் முத முதல்ல மேடையில் பேசும்போது பயமாக இருந்ததான்னு நடுக்கமாக இருந்ததான்னு கேட்டாங்களாம். அப்போ அவர் சொன்னாராம், முத முதல்ல இல்லை, இப்போ கூட நான் மேடையில் பேசும்போது பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாராம். அப்போ அப்படின்னா எப்படி நீங்கள் ஒரு சிறந்த பேச்சாளராக ஆனீங்கன்னு கேட்டதுக்கு, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, என்னோட எதிரில் இருக்கவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு நான் பேசுவேன் அப்படின்னு சொன்னாராம். சர்ச்சில் பயத்தை எப்படி ஓவர் கம் பண்ணியிருக்கார் பாருங்களேன். ஆக பயம் எனும் சிறையிலேருந்து நாம் விடுபட்டால் நிறைய சாதிக்கலாம். சரி, பயத்திலிருந்து விடுபடுவது எப்படி? பெரிய விஷயம் இல்லை. பயம் இது இது பயம்னு நம்ம தவிர்த்தால் பயம் நம்ம விட்டு போகவே போகாது. அந்த அதுக்கு பதிலாக நாம் எதற்கு பயப்படுகிறோமோ அதையே செய்யணும், அது பயம் போயிடும் அப்படின்னு மனதத்துவ நிபுணர்கள் சொல்கிறார்களாம். பெர்னாட் ஷா இருக்கார் இல்லையா, அவர் ஆரம்பத்தில் நண்பர்கள் கூட கூட பேச ப கூச்சப்படுவாராம். ஒரு வித பயம் இருக்குமா அவருக்கு. அப்போ அவர் எப்படி இந்த பயத்தை போக்குனார் தெரியுமா? ஆயிரம் பேர்கிட்ட ஒரே நேரத்தில் பேசி விடுவோம் அப்படின்னு இந்த பயத்தை ஓவர் கம் பண்ணி பேசினாராம். அப்படி பேசி பேசி அவர் சிறந்த மேடை பேச்சாளராக ஆனார். பயத்தை வெல்வது ஒரு ஒரு வகை வெற்றி. ஆனால் இந்த பயத்தை வென்றால் அதன் பிறகு நிறைய வெற்றிகள் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால் நம் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய இந்த பயச்சிறை நமக்கு எதுக்கு? நமக்கு வேண்டாம் இல்லையா? நாம் வாழ்வதே வெற்றிகளையும் முன்னேற்றத்தையும் நிறைய பார்க்க வேண்டும் என்பது தான் நமது நம்ம வாழ்க்கையினுடைய குறிக்கோள். அதனால் இந்த சிறையில் இருந்தெல்லாம் நாம் வெளிவந்து சுதந்திரமாக எல்லாவித வெற்றியையும் பெற்று இன்பமாக வாழ்வோம் என்று கூறி வேறு ஒரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.